இந்த ஆறுமுகமே கடவுள் மாதிரி கடைசி நேரத்துல வந்து இந்த சேது தமிழ்ச்செல்வி வாழ்க்கையை காப்பாத்தினது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. சின்ன மருமகள் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே கருப்பு வந்து சேது கிட்ட சொல்லிட்டு தான் போயிருந்தாரு. என்ன நடந்தாலுமே சரி, ஆறுமுகத்தை நான் கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு வர வரைக்கும் நீ தாலி மட்டும் கட்டிடாத சேது, எப்படியாவது சமாளிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தாரு. கருப்போட அந்த வார்த்தையை நம்பி சேதுவுமே வந்துட்டு அவங்க அப்பா காலில் கூட விழுந்து கெஞ்சி பார்த்தாரு. இப்ப மட்டும் இந்த கல்யாணம் நடக்கலன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, நீ என்னோட பையனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து ரொம்பவே மிரட்டி இருந்தனால சேதுமே வேற வழி இல்லாம மணமேடையில போய் உட்கார்ந்திருந்தாரு. இன்னொரு பக்கம் கருப்புமே வந்துட்டு எப்படியாவது ஆறுமுகத்தை கண்டுபிடிச்சலாம்னு சொல்லி வீட்டுக்கு போய் பார்த்தா ஆறுமுகம் வீடு பூட்டி இருக்கு. அப்பதான் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஆறுமுகம் இங்க கிடையாது, பக்கத்து ஊர்ல இருக்க செல்லப்பாண்டியை பாக்கறாங்க, அவங்க வீட்டுக்கு குடும்பத்தோட போயிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாரு. இவன் எதுக்கு தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு போயிருக்கான், அங்க போய் என்ன பிரச்சனை பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கருப்புமே வந்துட்டு ஆறுமுகத்தை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் செல்லப்பாண்டி வீட்டுக்கு போற ஆறுமுகம் அவங்க அக்காவும் வந்துட்டு என் வாழ்க்கையை காப்பாத்தினதே நீங்க தான், உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலுமே பத்தாது, உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் அவங்க அக்காவும் வந்து தமிழோட அம்மா அப்பா கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா, நம்ம ஒரு அவசர வேலையை நாங்க வெளியே கிளம்பிட்டு இருக்கிறோம், இப்ப அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்ல, நாங்க ஃப்ரீயா இருக்கிறப்ப சொல்றோம், அப்ப நீங்க நேர்ல வாங்க, நம்ம உட்காந்து பொறுமையா பேசிக்கலாம், இப்ப நாங்க கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டணும், அதுக்காக தலைவரை ஏர்போர்ட்ல பார்த்து பேசி இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டிடலாம்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி ஒரு பக்கம் ஆர்வமா கிளம்பிக்கிட்டு இருக்காரு. சரி, இவங்களும் ஏதோ அவசர வேலையா கிளம்புறாங்க, நம்ம இன்னொரு நாள் வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அவங்க அக்காவும் வந்து அந்த வீட்டுல இருந்து கிளம்பலான்னு போறப்ப அப்பதான் வந்துட்டு ஆறுமுகத்தோட அக்காவுக்கு தமிழ் செல்வியுமே இந்த வீட்டு பொண்ணு தான் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்குது. இந்த போட்டோல இருக்கிறவங்க யாரு, அவங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கறப்பதான் அது என் பொண்ணு தான்மா, என் பொண்ணு தமிழ் செல்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஆறுமுகமே சாக்காகிறாரு. அப்பதான் ஆறுமுகத்தோட அக்கா வந்து இப்போ ஒரே குடும்பத்துல இருக்க ஆளுங்க தான் என் உயிரை காப்பாத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த நிலைமை வந்தப்ப உங்க பொண்ணு தான் என்னை காப்பாத்துச்சு, இன்னைக்கு நான் உயிரோட நிக்கிறேன்னா அதுக்கு காரணமே உங்க பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தோட அக்கா வந்து கண்ணீர் விட்டு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம கூட பிறந்த அக்காவோட உயிரை காப்பாத்தின குடும்பத்துக்காக நம்ம துரோகம் பண்ணிட்டு இருந்திருக்கிறோம், இது முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இவ்வளவு தூரம் பண்ணாம விட்டு இருந்திருக்கலாமே, இன்னைக்கு நம்மளால நம்ம ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாழாக போதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற ஆறுமுகம் வந்துட்டு நீங்க எங்க போறீங்கன்னு தெரியும், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக தானே போறீங்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லி ஆறுமுகம் சொன்னதும் செல்லப்பாண்டியும் அவங்க வீட்டால எல்லாருமே சாக்காய் போய் நிக்கிறாங்க. எங்க மருமகனோட கல்யாணத்தை நிப்பாட்ட போறங்கிறது உனக்கு எப்படிப்பா தெரியும், நீ சொல்ற உண்மையால எப்படி இந்த கல்யாணம் நிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியுமே கேக்குறாரு. அப்பதான் ஆறுமுகம் வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி தமிழ்ச்செல்வி போன் பண்ணி சொன்னதால சேதுவோட அப்பா அரெஸ்ட் ஆயிட்டு போல, உண்மையிலேயே வந்துட்டு போலீஸ் கிட்ட போட்டு கொடுத்தது இந்த தாமரையும் அவங்க அம்மாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து என் போன்ல போன் பண்ணி போலீஸ் கிட்ட சொல்லி ராஜாங்கத்தை சிக்க வச்சாங்க. அந்த மொத்த பழியுமே உங்க பொண்ணு பேர்ல போட சொல்லிட்டாங்க. எங்க அக்காவுக்கு ஆபரேஷனுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, வேற வழியே இல்லாம அவங்களுக்கு சப்போர்ட்டா உங்க பொண்ணு மேல குற்றம் சொல்லி அந்த பணத்தை நான் வாங்கிக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு எங்க அக்கா உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே உங்க குடும்பம் தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் மனசு இதுக்கப்புறமே வந்துட்டு உண்மையை மறைக்க முடியல, அதனாலதான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்றேன். டக்குன்னு இந்த விஷயத்தை அந்த வீட்டாளர்கள் போன் பண்ணி சொல்லி எப்படியாவது கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி ஆர்வம் சொல்லிட்டு இருக்காரு. உடனே சுதாரிச்சுக்கிற செல்லப்பாண்டியுமே வந்துட்டு முத ஆளா சேதுக்கு போன் பண்றாரு. ஆனா சேதுவோட போன் ரீச் ஆகல. இன்னொரு பக்கம் தமிழ் செல்விக்குமே கூப்பிட்டு பாக்குறாங்க. தமிழ் செல்வி சுமங்கலி பூஜையில இருக்கிறனால அவங்களுமே வந்து போனை எடுக்காம விட்டுறாங்க.
இப்படி வீட்டுல இருக்க எல்லாருக்குமே மாறி மாறி போன் வந்துகிட்டே இருக்கு. இதை பார்த்ததுமே டென்ஷன் ஆகிற ராஜாங்க வந்துட்டு கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் யாருமே போனை ஆன் பண்ண வேண்டாம், எல்லாருமே போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே தாமரையோட அம்மா அப்பதான் நிம்மதியா ஆகுறாங்க. எப்படியோ ஒரு வழியா கல்யாணம் நல்லபடியா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா நிம்மதியா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த சைடு செல்லப்பாண்டிய பார்த்தோம்னா, சரி போன் எடுக்கலனா என்ன, வாங்க நம்ம நேர்ல போயிடலாம், நேர்ல போய் இந்த உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஆறுமுகத்தை கூட்டிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு கருப்புமே வீட்டுக்கு வந்துடுறாரு. இவனை எதுக்கு இங்க விட்டீங்க, இவன் வந்து இன்னும் மறுபடியும் போய் சொல்லி இன்னும் யார் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு கருப்புமே வந்துட்டு ஆறுமுகத்தை பிடிச்சு அடிக்கிறாரு. அப்பதான் செல்லப்பாண்டியுமே வந்து எல்லா உண்மையுமே சொல்றாரு. ஆறுமுகம் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டான், இதுக்கப்புறம் பேசுறதுக்கு நேரம் இல்ல, டக்குன்னு போய் சேதுவோட கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டணும், எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பரபரப்பா சேதுவோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முகூர்த்த நேரம் நெருங்க நெருங்க சேதுக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. இன்னொரு பக்கம் கருப்புட்ட வேற சொல்லிட்டோம், ஆறுமுகத்தை கூப்பிட்டு வர வரைக்கும் என்ன நடந்தாலுமே சரி இந்த கல்யாணம் நடக்க விட்டுறக்கூடாது, தாமரை கழுத்துல தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்லி கருப்புட்ட வாக்கு கொடுத்துருக்கோம். முகூர்த்த நேரம் வேற நெருங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பயப்படுற சேது வந்துட்டு பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டு பாத்ரூம்ல போய் கதவை பூட்டிக்கிறாரு. இங்க முகூர்த்த நேரம் நெருங்க நெருங்க எல்லாருமே மாப்பிள்ளை எங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான், போய் கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி ராஜாங்கமும் சொல்றாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே போய் கதவை தட்டி பாக்குறாங்க. ஆனா சேது வந்து கதவை உள்ள லாக் பண்ணிட்டு திறக்கவே மாட்டாரு. சேது கதவை உள்ள பூட்டிக்கிட்டான், கதவை திறக்க மாட்டான்னு சொல்லி வீட்டாளுங்க எல்லாமே வந்து ராஜாங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால கோவமாகிற ராஜாங்கம் வந்து கதவை உடைக்கிறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு செல்லப்பாண்டியை கூப்பிட்டுக்கிட்டு ஆறுமுகமே வீட்டுக்கு வந்துடுறாரு. இதை பார்த்ததுமே தாமரை அவங்க அம்மா எல்லாருமே சாக்காயிடுறாங்க. ஆறுமுகத்தை கண்ணில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு சேதுக்கு கொஞ்சமாவது மனசு நிம்மதி ஆகுது. வீட்டுக்குள்ள வர ஆறுமுகம் வந்துட்டு டைரக்டா ராஜாங்கத்திட்ட போய் முதல்ல இந்த பணத்தை எடுத்து தாமரை கிட்டே அவங்க அம்மா கிட்டையும் கொடுத்துருங்க, இந்த பணம் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனையா இருந்துச்சு, எங்க அக்கா வாழ்க்கையை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் இந்த தப்பை பண்ணிட்டேன், நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க ஜெயிலுக்கு போனதுக்கான காரணம் தமிழ் செல்வி கிடையாது, இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் தாமரையும் உங்க அம்மாவும் தான், அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பணம் கொடுத்து இந்த பொய்யை சொன்னனால தான் நானும் இந்த பொய்யெல்லாம் சொன்னேன், நீங்க உண்மையிலேயே தண்டிக்கணும்னா தாமரையும் உங்க அம்மாவையும் தான் தண்டிக்கணும், இத்தனை நாளா உங்களையே அறியாம எந்த தப்புமே பண்ணாத தமிழ் செல்வி நீங்க தண்டிச்சுட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ஒட்டுமொத்த உண்மையுமே போட்டு உடைச்சிடுறாரு. ஆறுமுகம் சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த வீட்டாளுகளுமே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம எப்படி சமாளிக்க போறோம், இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியாம தாமரை அவங்க அம்மா முழிச்சுட்டு நிக்கிறாங்க. அழுதுகிட்டே போற சாவித்திரி வந்து ராஜாங்கத்துக்கிட்ட என்ன மன்னிச்சிருனே, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, என் பொண்ணோட வாழ்க்கையாவது கொஞ்சம் நினைச்சு பாரு, அதுக்காக இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துல போய் சாவித்திரி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உனக்கும் உன் பொண்ணுக்கும் எந்த அளவுக்கு தைரியம் இருந்தா எந்த தப்புமே பண்ணாத தமிழ் செல்விக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்திருப்பீங்க, உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நானுமே வந்து தமிழ் செல்வியை தண்டிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இப்பதான் தெரியுது சேது ஏன் ஆரம்பத்துல இருந்து நான் எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தானு. நீங்க இதுலயே இவ்வளவு தப்பு பண்ணிருக்கீங்கன்னா அப்ப கண்டிப்பா சேது தப்பு பண்ணான்னு சொன்னீங்களா அதுவுமே பொய்யா தான் இருக்கும், இதுக்கு மேல உங்களுக்கு இந்த வீட்லயே இடம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தாமரையும் அவங்க அம்மாவையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாரு. தமிழ் செல்வி முன்னாடி அவமானப்பட்டுக்கிட்டு தாமரையும் அவங்க அம்மாவும் தலையை கீழே போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வராங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து ஆறுமுகம் டைரக்டா போய் ராஜாங்கத்திலே நடந்த எல்லா உண்மையுமே சொல்லி இந்த சேதுக்கும் தாமரைக்கும் நடக்கிற அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி தமிழ் செல்வியோட வாழ்க்கையை காப்பாத்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.